அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த சாமி கார்ஸ் சார்பாக சாமி கார்ஸ் உரிமையாளர் சந்தோஷ்குமார் பேசுகிறேன். இந்த மேளா வந்து 12வது மேளா நாங்கள் நடத்துகிறோங்க. இந்த மேளாவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டால் எல்லா வெஹிக்கிள்ஸும் வெரிஃபை பண்ண வெஹிக்கிள்ஸு, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் மட்டும்தான் இங்கே வச்சு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். கஸ்டமர் என்ன தேவையோ அதை நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இந்த கஸ்டமருக்கு தேவையான லோன்ஸ் 90% வரைக்கும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. டாக்குமெண்ட்ஸ் பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து நாங்கள் 12 மேளாவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக தான் பண்ணியிருக்கோம். மேளாவை பொறுத்த வரைக்கும் எந்த விதத்துலேயும் எந்த இதுலேயும் கஸ்டமர் பாதிச்சதாக சரித்திரமே இல்லை. இது போல் இன்னும் பல மேளாவுக்குள்ள கஸ்டமருக்காகவே பண்ணுறோம்.
ஆனால் இந்த மேளா எங்கே நடக்குது, எந்த மாதிரியான
இந்த மேளா வந்து பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் ரோட்டில் இருக்கிற ஸ்ரீ லட்சுமி நாராயணா கல்யாண மண்டபத்தில் நடக்குதுங்க. இந்த மேளா வந்து 6 டேஸ் நடத்துகிறோம். 25th 31st வரைக்கும் நடத்துகிறோம். இந்த 31st வரைக்கும் இந்த மேளாவை நடத்தலான்னு இருக்கோங்க.
நம்மள்ட்ட எந்த கொஞ்சம் பட்ஜெட்டில்
அதுக்கு பட்ஜெட் கார்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2 லேக்ஸ்லேருந்து 60 லேக்ஸ் வரைக்கும் கார்ஸ் இருக்குது. இந்த 2 லேக்ஸ்லேருந்து 60 லேக்ஸ் வரைக்கும் உண்டான கார்ஸ் எல்லாத்துக்குமே லோன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்க. நீங்கள் அதை பற்றி இதே பார்க்க வேண்டியது இருக்காது.
என்னென்ன பிராண்ட்ஸ்லாம் நம்மள்ட்ட இருக்கு?
நம்மகிட்ட எல்லா பிராண்டுமே மாருதி கார்லேருந்து நீங்கள் BMW, Benz, ஆடி வரைக்கும் எல்லா பிராண்டட் கார்ஸுமே நம்மகிட்ட இருக்குங்க.
ஓல்டு கார் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி இங்கேருந்து
கார் கொண்டு வந்தால் கூட அந்த பழைய காரை கொடுத்துட்டு நீங்கள் வேறு கார், நல்ல கார் நமக்கு விட்டுருக்கிறது நீங்கள் பக்காவான கார் நீங்கள் எடுத்துக்கலாங்க.
சார்
அவைலபிலிட்டி வந்து 90% வரைக்கும் இருக்குங்க. டாக்குமெண்டேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பேப்பர்ஸ் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா 100% கூட ஃபண்டிங் நம்ம பண்ணி கொடுக்கலாங்க.
இந்த மேலால எவ்வளோ சேல்ஸ் ஆகும்?
இந்த மேலால மினிமம் எங்களுக்கு ஒரு 100 சேல்ஸ் வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோமுங்க. இது வரைக்கும் எல்லா மேலாலையும் நாங்கள் 70-80 பண்ணியிருக்கோம். இந்த மேலால ஒரு 100 சேல்ஸ் வரைக்கும் நாங்கள் வரும்னு எதிர்பார்க்குறோமுங்க.
பப்ளிக் என்கொயரி எப்படி இருக்கு?
பப்ளிக் என்கொயரி ரொம்ப நல்லாவே இருக்குதுங்க. வரவேற்புகள் நிறைய எங்களுக்கு இருக்குங்க.
சார், இந்த சர்வீஸ்
சர்வீஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எந்த டைம் எந்த நேரம் எதுக்கு கூப்பிட்டாலும் நாங்கள் நோ சொல்லவே மாட்டோம். எல்லா விதத்துலையும் சர்வீஸ் நாங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம். அந்த சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்டாக இருக்குங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சென்னை மொபைல் சம்சலி பேசுகிறேன். சந்தோஷ் வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அதுவும் பத்தாமல் ரொம்ப நல்ல ப்ராடக்ட்டு, செகண்ட் காரு இதெல்லாமே வந்து பர்ஃபெக்டான கார் தான் வாங்குவோம். அப்படி அதுதான் விற்பா. அப்படி வித்து ஃபுல் சப்போர்ட்டிங், விற்றதுக்கப்புறமும் நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுப்பா அப்படி. ஸோ என்னோட எல்லா காருமே நான் இங்கே தான் வாங்கியிருக்கேன், இவங்கள்ட்ட தான் வாங்கியிருக்கேன். நல்ல விதமான சப்போர்ட் கொடுப்பா அப்படி. அது போக இப்போ மேலான்னு சொல்லி போட்டிருக்கா அப்படி. கிட்டத்தட்ட ஒரு 400 கார் பக்கத்தில் கொண்டு வந்து இங்கே இறக்கி வச்சுருக்காங்க. இது வரைக்கும் கோயம்புத்தூரில் யாரும் இந்த மாதிரி பண்ணதில்லை. இவர் எதையுமே வித்தியாசமாக செய்யணும்னு தான் நினைப்பா அப்படி. ஸோ அந்த வகையில் வந்து பேஸ்லேருந்து ஹையர் எண்ட் வரைக்கும் எல்லா விதமான கலெக்ஷனும் எல்லா விதமான பிராண்டும் இங்கே ஒரு இடத்துல வந்து பார்க்க முடியும். யார் யாரோட கனவெல்லாம் இருக்குதோ அந்த கனவை வந்து நினைவாக்க முடியும். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வாங்கிக்கிற முடியும். நீங்கள் இந்த மேளா வந்து தயவுசெய்து கோயம்புத்தூர் மக்கள் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. சாமி கார்ஸுக்கு வாங்க. விதவிதமான காரை கொடுத்து நீங்கள் உங்கள்கிட்ட பழைய கார் இருந்தாலும் கொடுத்துட்டு புது கார் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் புது மாடல், நிறைய மாடல், பிடிச்ச மாடல் நீங்கள் வாங்கிட்டு போங்க. என்னோடய வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ சாமி கார் சார்பில் சேல்ஸ் அட்வைசராக இருக்கேன். கோயம்புத்தூர் கார் ட்ரேடர்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் செக்ரட்டரிங்க. இது வந்து ஆக்சுவலாக 12வது மேளா. இந்த மேளா எதனால் போடுறோன்னா, எங்ககிட்டே இப்போ சாமி கார்ஸ்லேயே பார்த்தா நாங்கள் 60 வண்டி எப்போவுமே வச்சுருப்போம். இந்த 60ஐயும் தாண்டி இன்றைக்கி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் வெஹிக்கிள் வருது. மக்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ப, அவங்க தேவைக்கு ஏற்ப இப்போ வருஷமானா வாங்கட்டுங்கிறதுனால தான் நாங்கள் இவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். 2 லேக்ஸ்லேயும் கார் கேட்பாங்க, 60 லேக்ஸ்லேயும் கார், எல்லா வண்டிகளையுமே இங்கே நிறுத்தி வச்சு 90% லோன் கொடுக்குறோம். லோனை பொறுத்தவரையில் ஏயு பேங்க்கு, கோட்டக் மகேந்திரா மற்றும் பி கார்ஸ் நிறுவனத்தை சேர்ந்த கிட்டத்தட்ட 15 லீடிங் பேங்க்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. இந்த வாகனங்களை பொறுத்தவரையும் நாங்கள் கம்ப்ளீட்டாக பாடி அப்புறம் வெஹிக்கிள் டாக்குமெண்ட்ஸ்லாம் வெரிஃபை பண்ணி தான் கொடுக்குறோம். ஏதாவது ஃபால்ட் இருந்தாலும் அதை ரிப்பேர் பண்ணியிருக்கான்னு பார்த்து தான் நாங்கள் இந்த வண்டிகளை கொடுக்குறோங்க.